இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து மாம்பழம் எடுத்துட்டு ஒரு கூட்டான், ஈஸியான முறையில் ஒரு கூட்டான் எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு கொடுக்க போகிறேன். நான் 2 மாம்பழம் வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். 2 அண்டியையும் போட்டுருக்கேன். அதாவது அதோட கொட்டைகளையும் அதை இந்த இதோட சதப்பத்தோடு அப்படியே போட்டுருக்கேன். துவரம்பருப்பு வந்து ஒரு கரண்டிக்கு குழி கரண்டிக்கு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். புளி வெல்லம் கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதாவது புளி தண்ணி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இப்போ இது எப்படி உண்டாக்கணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போது நான் அடுப்பில் வந்து ஒரு 1.5 டம்ளருக்கு வெல்லம் விட்டுருக்கேன். அதுலேயே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி வெல்லத்தையும் விட்டுன்னு விடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாம்பழம் அதையும் போட்டுடலாம். அண்டி, மாம்பழ விழுதுகள், விழுதுகள் இல்லை கட் பீஸ்கள், மாம்பழம் பீஸ் போட்டிருக்கேன் நான் இதில். அடுத்தது என்ன போடணுன்றது நான் காமிச்சு தரேன். அடுத்தது நம்ம இந்த கூட்டானுக்கு உப்பு போட்டுன்னு விடலாம். அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். அப்புறம் சாம்பார் பொடி, நீங்கள் சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க, இல்லை குழம்பு மிளகா பொடி இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சாம்பார் பொடி தான் போட போகிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது பெருங்காய பவுடர், பெருங்காய பவுடர் ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. வாசனை அப்போ தான் கமகமான்னு இருக்கும். இப்போ என்னென்னா இது எல்லாமே சேர்ந்து ஒரு 2 தலை தலைச்சா போகிறோம். அதாவது 2 கொதி கொதிச்சா போகிறோம். அப்போது இந்த சாம்பார் பொடி, பெருங்காய பொடி, அப்புறம் இந்த புளி தண்ணியில் அந்த மாம்பழம் வெந்து அது ஒரு செம்ம ஒரு டேஸ்ட்டில் அது வந்து வரும். அந்த புளியோடு சேர்ந்து அதை வேகும் பொழுது அந்த மாம்பழத்துக்குள்ளே புளியோடைய இது நல்லா இறங்கும், புளி காரம்லாம். அப்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நான் அதுக்கப்புறம் எப்படின்றத காமிச்சு தரேன். தலைக்கிறத பார்த்தோம்ல, இப்போவே அதோடைய ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குது. கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இந்த சாம்பார் வந்து சாம்பார் கூட்டான் இது வந்து அம்மா வந்து எங்களுக்கு உண்டாக்குவா. அப்போது நான் என்னோட கூட பிறந்தா 4 பேர், நாங்கள் 4 பேர். ஸோ நாங்கள் வந்து சண்டை போட்டுப்போம். அண்டி வந்து, அதாவது அண்டினா கொட்டை, கொட்டை வந்து யாருக்கு வேணும், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது, யாருக்கு வேணுன்றது நாங்கள் சண்டை போட்டுப்போம். அதனால எங்கள் அம்மா என்ன பண்ணுவான்னா, நாலு இதையுமே போட்டுன்னுடுவா. ஆளுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு போடுவா. இப்போ நான் இதை உண்டாக்கும் போது எனக்கு எங்கள் அம்மாவோட ஞாபகம்லாம் வருது. எனக்கு இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை ரொம்ப சிம்பிளான ஒரு கூட்டான் தான் இது. ஸோ பார்க்கலாம் அடுத்தது எப்படி என்னன்றது நான் காமிச்சு தரேன். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா தலைக்கிறது வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வெல்லம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வெல்லம் வேண்டாம் அப்படின்னாக்கா நீங்கள் போடாதீங்கோ. வெல்லம் போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். இப்போது இது நல்லா வெந்தாயாச்சு. இது பாருங்க, அண்டி எல்லாம் நல்லா வெந்திருக்கு. சரியா, ரொம்ப நல்லா இருக்கும். மாம்பழத்துலேயே குட்டி மாம்பழம் கிடைக்கும், அதாவது குழம்புக்குன்னு ஒரு மாம்பழம் கிடைக்கும். அதையும் நீங்கள் இது பண்ணி போட்டோம்னா ரொம்ப ஜோராக இருக்கும். இப்போ நான் இதுக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு போட்டுட்டு தலைக்கட்டும். இது தலைச்சிட்டு காமிச்சு தரேன். அதாவது கொதிக்கட்டும், கொதிச்சுட்டு நான் காமிச்சு தரேன். நல்லா தலைக்கிறது. இப்போ இந்த ஸ்டேஜில் மாவு கொஞ்சோண்டு அரிசி மாவு கரைச்சி நம்ம கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு அரிசி மாவு கொஞ்சம் கரைச்சி இதில் விட்டுன்னு விடலாம். அப்போ கொஞ்சம் குழம்பு வந்து திக்னஸாக கிடைக்கும் நமக்கு. தலைக்கட்டும். வந்துட்டு எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி அதையும் போட்டுன்னு விடலாம். ஆக்சுவலாக ரொம்ப ஈஸியான ஒரு மாம்பழ கூட்டான். இதுக்கு நீங்கள் வெங்காயமோ தக்காளியோ எதுவுமே வேண்டாம், இது மட்டும் போதும். ரொம்ப ரொம்ப குழந்தைகள் எல்லாமே ரொம்ப இஷ்டப்பட்டு, மாம்பழம் இருக்குன்றதுனால குழந்தைகள் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு இதை சாப்பிடுவா. அடுத்தது நான் இதுக்கு தாளிக்கிறதுக்கு காமிக்கிறேன். இந்த சைடு தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இதில் ரீஃபைண்ட் ஆயில் ஒரு 2 ஸ்பூனுக்கு விட்டுருக்கேன். நம்ம கடுகு போட்டுக்கலாம். வரமிளகா நான் ஒரு பெரிய வரமிளகா ஒன்று போடுறேன். வெடிச்சாச்சு. இப்போ இந்த குழம்புல அடுப்பை வந்து நான் சின்னது பண்ணி வச்சுருக்கேன், குழம்போட அடுப்பு. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு மாம்பழ கூட்டான். பார்த்தீங்களா, ஜம்முன்னு இருக்குது. அண்டி கிண்டி எல்லாமே அப்படியே இருக்குது. நீங்கள் ஆற்றுல உண்டாக்குங்கோலேன் செம்மையாக இருக்கும். நீங்கள் தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிடுங்களேன், அதுவும் ரொம்ப இனிப்பாக இருக்கும். காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே சேர்ந்து அடி தூள் ரொம்ப நல்லா இருக்கும். Ammama's Kitchen இல் இன்றைக்கி மாம்பழ கூட்டான் ரெடியாக இருக்குது.